வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியின் இரண்டாம் இடத்திலிருந்து பயணிக்கக்கூடிய சந்திரனானவர் இந்த வாரத்திலே உங்களுடைய பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய மீன ராசி வரைக்கும் பயணம் பண்ண போகிறார். உங்களுக்கு ஏற்கனவே குருவானவர் ஏழாம் இடத்திலே அமர்ந்து அனுகிரகமாக இருக்க காரணத்தினாலும் உங்கள் ராசிக்காரரானவர் செவ்வாய் அவர் எட்டாம் இடத்திலே வக்ரம் என்ற இடத்திலிருந்து வக்கர நிவர்த்தி அடைந்த காரணத்தினாலும் சில விஷயங்கள் மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. முக்கியமான மாற்றம், நீங்கள் இதுவரைக்கும் அதைரியமாக இருந்தீங்க, தைரிய குறைவாக இருந்தீங்க, இப்போ கொஞ்சம் தைரியம் வர ஆரம்பிச்சிடும். மனசில் ஒன்றும் புரியாத குழப்பம் இருந்தது, கொஞ்சம் குழப்பம் நீக்கக்கூடிய ஒரு நல்ல வாரம் இந்த வாரம். இந்த வாரத்திலே சில பல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் உங்கள் வீட்டில் நடக்குங்க. நல்ல ஒரு வரன்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகளுடைய படிப்பு ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஆன்சர்ஸ்லாம் உங்களுக்கு கையில் வர ஆரம்பிச்சிரும். பொருள் வரவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க ஆரம்பிச்சிரும். இது ஒரு நல்ல ஒரு சைன் ஆஃப் இது இருக்கும். கொஞ்சம் பேசும்போது மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாரம்னே சொல்லிடலாம். வார்த்தையை நீங்கள் அளந்து பேசுறதுனால உங்களுடைய உறவுக்காரங்கிட்ட சண்டை வராமல் பார்த்துக்கிறது முக்கிய கடமையாக வைத்துக்கணும். உறவுக்காரன்னு சொல்லும்போது வெளியில் இருக்கிறவங்கள உங்களுடைய கணவன் மனைவி இல்லை மனைவி மனைவி கணவன் இப்படி உங்களுக்குள்ளேயே அந்யோன்யமாக இருக்கணும்னாலும் வார்த்தையை கொஞ்சம் கனிவாக பேசிக்கிறதுக்கு இந்த வாரத்தில் அவசியம் பழகிக்கணும். இந்த வாரம் இல்லை, எப்பவுமே பழகிக்கணும். இந்த வாரம் ஸ்பெசிஃபிக்காக பழகிக்கணும்னு வச்சுக்கணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா எப்படி இருக்கும்னா கொஞ்சம் பண வரவுகள் வர ஆரம்பிச்சிடும். உங்கள் மைண்ட் செட் கிளியராக இருக்கும். இந்த மைண்ட் செட் கிளியராக இருக்கும்போது நேச்சுரலி உங்களுக்கு பணத்தை பற்றின சிந்தனைகள் வந்துவிடும். இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்க வேண்டிய விஷயமானது இந்த பிரதோஷ வேலை. இந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் அப்படின்னு பைரவரில் இருப்பார். அவரை போய் வழிபடும் போது உங்களுக்கு வரக்கூடிய தனங்கள் வர ஆரம்பிச்சிடும். நார்மலாகவே விருச்சிக ராசியில் சொல்லுவோம், எனக்கு பேக்கெட்டில் பைசா வரலைங்களே எப்போங்க வரும் அப்படின்னு ஒரு கேள்வி எப்போவுமே ப்ரிடாமினெட்லி இருக்கும். அந்த கேள்விக்கான ஆன்சர் இந்த வாரத்தில் இருக்குதுங்க. அவசியம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வழிபடுங்க. அவரை வழிபட வழிபட ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பணம் வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முயன்ற எது விஷயத்தை செய்யுங்க. இல்லைங்க கொஞ்சம் நாளாக வசதியாக இருக்கேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா வசதியாக கொடுக்க முடியும் அப்படின்னாக்க ஒரு ஏழு வேஷ்டியை வாங்கிட்டு போய் இந்த அந்தணர்கள்னு சொல்லக்கூடிய புரோகிதர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த அமாவாசை திதியும் போது கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் கஷ்டங்களெல்லாம், அந்த வஸ்திர தானம்ங்கிறது ரொம்ப பெரிய தானம் அமாவாசையில் கொடுக்கும்போது, அதனால் உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து வரக்கூடிய நாட்களிலே அப்படியே பைலிங் ப்ராஃபிட்னு சொல்லுவோம். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு எல்லா ராசி கட்டத்துக்குள்ளே தான் போக போகிறார். மீன ராசிக்குள்ளே எல்லா கிரகங்களும் உள்ளே போக போகிறாங்க.
குரு ஏற்கனவே உங்களை அனுகரிச்சிருக்கும் போது குருவை நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் நீங்கள் பார்த்துக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும்னால அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். இதை பண்ணினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் இருக்கும். வாழ்க வளத்துடன்.